Hi friends, எப்படி இருக்கீங்க? நம்ம ஒரு சூப்பராக ஒரு ட்ரெண்டிங்கான ஒரு face pack skin whitening cream ready பண்ணிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதை ஃபேஸ் பேக்னு சொல்லலாம், ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம் சொல்லலாம். இது நம்ம போடும்போது நமக்கு நம்மளோட ஸ்கின் ஷேட் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இது முக்கியமா நீங்க எந்த பார்லர்ல போயிட்டு என்ன ஃபேஷியல் பண்ணு சொல்லிட்டு எல்லாமே நம்மகிட்ட கேட்பாங்க. இது ஒரு ட்ரெண்டிங்கான பேக்கும் கூட. இது நம்ம போடும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது. ஒரு வாரம் நம்ம போட்டீங்க அப்படின்னாக்கா ஸ்கின்ல இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாகும். பிக்மெண்டேஷன் சரியாகும், ஸ்கின் கலர் சேஞ்ச் ஆகும் சரியாகும். அது போல ஸ்கின் நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாகவும் க்ளோயிங்காகவும் இருக்கும். வாங்க நம்ம இந்த பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு பார்க்கலாமா? நம்மளுடைய homemade skin whitening cream ready பண்றதுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இது போல உளுந்து எடுத்துட்டு கொஞ்சம் ஊற வச்சுக்கணும். ஸோ ஒரு 3 ஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். அதுக்கு அடுத்தது 2 ஸ்பூன் அரிசி. இது மட்டும் தான் எடுத்துக்கணும். இதுல இந்த மெயின் இன்கிரீடியன்ஸ் இதுதான். இது ரெண்டும் எடுத்துட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கு அடுத்தது இது என்ன பண்ணணும்னு பார்க்கலாமா? நம்மளோட இந்த homemade skin whitening cream ready பண்றதுக்கு சூப்பர். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம மிக்ஸி எடுத்துக்கணும். அது கூடவே அதில் இப்படி ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கணும். இல்லை தண்ணியோடவே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி ஊற வச்சோம் இல்லைங்களா, அதையும் அப்படியே போட்டுட்டு அதையும் தண்ணியோடவே ஆட் பண்ணிடுங்க. இதில் எடுத்து போட்டுக்கணும். அதுக்கடுத்து முக்கியமான ஒரு இன்கிரீடியன்ட் என்ன ஆட் பண்ணணும் அப்படின்னா, இது போல உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை நம்ம தோல் நீக்கி போடணும்னு அவசியம் இல்லை, தோலோடவே போடலாம். தோலோட போடும்போது அதுல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாத்தீங்க அப்படின்னா, ஸ்கின்னுக்கு தேவையான சத்துக்கள் இருக்கு, ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அதை விட இது பிக்மெண்டேஷன் ரெடியூஸ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால தோலோடவே கட் பண்ணி போட்டுக்கலாம். இதையும் இதோட போட்டுட்டு அதுக்கடுத்து முக்கியமான இன்கிரீடியன்ட் என்ன அப்படின்னா, இது போல ஒரு பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. நல்லா பழுத்திருக்கணும். அது நாட்டு தக்காளி இருந்தால் ரொம்பவே நல்லது. நாட்டு தக்காளி தான் நிறைய சத்துக்கள் இருக்கு. நம்ம இந்த கடைகள்ல ஹைபிரிட் கிடைக்குது இல்லைங்களா, அதை விட இந்த நாட்டு தக்காளியில நிறைய சத்துக்கள் இருக்கு. நம்ம இதை போடும்போது ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். முக்கியமா இந்த தக்காளியில என்ன சத்துக்கள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஸ்கின் ஒயிட்னிங் தேவையான ஏஜென்ட்ஸ் இருக்கு. சோ நம்ம இதுவும் இதோட ஆட் பண்றது ரொம்பவே நல்லது. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடணும். நம்மளுடைய homemade skin whitening cream ready ஆயிடுச்சு. இது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு அப்படின்னாக்கா, நம்ம தோசை மாவு பதத்துல இருக்கு. ஸோ இதை பார்க்கும்போதே நல்ல ஒரு டெக்ஸ்டர்ல இருக்கு. இதை போட்டுக்க இன்கிரீடியன்ஸ் எல்லாமே நம்மளுடைய ஸ்கின்னுக்கு நேச்சுரலா நன்மை பயக்கக்கூடிய பொருட்கள் தான் இருக்கு. ஸோ இப்போ இதை வந்து நம்ம இப்ப முக்கியமா என்ன பண்ணணும் அப்படின்னா, 1 வீக் வரைக்கும் நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வைக்க போறோம். ஸோ இப்போ இந்த க்ரீமை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுல ஒரு சில பொருட்களை ஆட் பண்ண போறோம். அது என்ன அப்படின்னா, first of all glycerin. Glycerin முதல்ல வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணணும். அதுக்கு அடுத்தது விட்டமின் இ கேப்சூல், இதை மட்டும் நம்ம ஆட் பண்ணா மட்டும் போதும். ஸோ இப்போ இது ரெண்டையுமே ஆட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா, இப்ப இதுல இருக்கக்கூடிய சில பொருட்கள்னால அது கெட்டு போகாம இருக்கும். இப்ப நம்ம இதை 1 வீக் வரைக்கும் இப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு போல ஒரு 1 or 2 டேஸ்ல ஒரு போல ஸ்மெல் வந்துடும். ஸோ இப்போ அதெல்லாம் வராம நம்ம ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னாக்கா, இது போல கிளிசரின் ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூன்ல ஒரு ஸ்பூனும், அது போல விட்டமின் இ கேப்சூல் 1 அல்லது 2 அல்லது 3 வரைக்கும் கூட போட்டுக்கலாம். இதை மட்டும் போட்டுட்டு நல்லா ஆட் பண்ணிட்டு இதோட அப்படி வச்சிடணும். நான் அதை ஏற்கனவே இதோட ஆட் பண்ணிட்டேன். ஸோ இதை ஆட் பண்ணிட்டு நல்லா இதோட கலந்து வச்சுட்டா மட்டும் போதும். நம்மளோட இந்த கிரீம் ரொம்ப நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாம இருக்கும். நம்ம இதை ஸ்டோர் பண்றதை பொறுத்து இருக்கு. இதை நம்ம கைப்படாம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு பாட்டில்ல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அதை ரெஃப்ரிஜரேட் பண்ணணும், ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். ஸோ இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நமக்கு எப்பெல்லாம் நம்ம இந்த க்ரீம் அப்ளை பண்ண போறோமோ அப்ப எடுத்து கொஞ்சம் வெளில வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணா போதும். இது ரொம்பவே சில்னஸ் அப்ளை பண்ணக்கூடாது. இது நம்ம கொஞ்சம் எடுத்து வெளில வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அப்ளை பண்ணா மட்டும் போதும். நம்மளோட க்ரீம் பாக்குறதுக்கு நம்ம இந்த தோசை ஊத்துவோம் இல்லைங்களா, அந்த மாவு பதத்திலே இருக்கு. ஆனா இது 100% நேச்சுரலான ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் கிரீம், நல்ல ஒரு எஃபெக்டிவான கிரீமும் கூட. இது வந்து ஸ்கின் ஒயிட்னிங் கிரீம் மட்டும் கிடையாது. இது நமக்கு என்ன விதமான பெனிஃபிட்ஸ் கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஸ்கின்ல நமக்கு இருக்கிற பிக்மெண்டேஷன், அதே போலவே நமக்கு இந்த சுருக்கம் இருக்கு இல்லைங்களா, அது நல்லாவே ரெடியூஸ் பண்ணும். ஸ்கின்னுக்கு முக்கியமா நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். இந்த பேக் போடும் போதே நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். நம்ம இந்த பேக் போட்டுட்டு பார்க்கலாம் எப்படின்னு சொல்லிட்டு.
நம்மளுடைய simple homemade skin whitening cream ready ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ இதை பார்க்குறதுக்கு தோசை மாவு பதத்தில் இருக்குது. ஸோ இப்போ தோசை ஊற்றி கூட சாப்பிடலாம் போல இருக்குது. இதில் போட்டிருக்க பொருட்கள் எல்லாமே நேச்சுரலானது. ஸோ இப்போ இதை ரொம்பவே இயற்கையாக இருக்கிறதுனால நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. ஸோ நம்ம இந்த பேக்கை நம்ம தொடர்ந்து போடும்போது ஸ்கின்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதில் போட்டிருக்க பொருட்கள் பற்றி நல்லாவே தெரியும். இப்போ உளுத்த மாவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்கின் ஒயிட்னிங் ஏஜென்ட்ஸ் ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஸ்கின்ல நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. நம்ம போட்டிருக்கக்கூடிய அரிசி, அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறம் தக்காளி, இது எல்லாத்துலேயுமே என்ன இருக்குது அப்படின்னாக்கா நல்ல நம்மளுடைய ஸ்கின்னுக்கு பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய பொருட்கள் நிறையவே இருக்குது. ஸோ இதை அப்ளை பண்ணனா நமக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. அட் the same time நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே. ஸோ இப்போ நம்ம இந்த ஹோம்மேடு ஸ்கின் ஒயிட்னிங் க்ரீம் போடுறதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இது இயற்கையான பொருள் அப்படிங்கிறதுனால நம்ம ஸ்கின்ல எந்த விதமான டேமேஜும் ஏற்படுத்தாது. அதே போலவே இது நம்ம போடுறதுனால நம்ம ஸ்கின்ல எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாதுன்னு சொல்றதை விட நிறைய பெனிஃபிட்ஸ் நம்ம கொடுக்கும். முக்கியமா ஸ்கின்ல நிறைய லேயர்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல ஒவ்வொரு லேயர்ஸுக்கும் தேவையான சப்ளிமெண்ட் அது கொடுக்கும். எப்படி நம்ம சப்ளிமெண்ட்டுக்காக ஸ்கின்னோட ஹெல்த்துக்காக சப்ளிமெண்ட் சாப்பிட்றோமோ அதே போலவே ஸ்கின்ல மேலே இருக்கிற லேயர்ஸ் நல்லா இருக்கிறதுக்காக இது போல சப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுத்துதான் ஆகணும். இதை நம்ம ஃபேஸ் பேக்காக தான் போடணும்னு சொல்லிட்டு அவசியம் கிடையாது. நம்ம இது போல ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு வாரத்துல 1 அல்லது 2 நாள் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, உடம்பு முழுக்கவே தேய்ச்சி குளிச்சுட்டு தேய்ச்சி வச்சுட்டு ஒரு ஹாஃப் அன் அவர் வச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த ஹோல் பாடியுமே நல்ல ஒரு பிரைட்னிங் அண்ட் க்ளோயிங் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இப்போ சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் மட்டும் தான் பிரைட்டா இருக்கும், அதே போல ஸ்கின்ல இருக்கிற நிறைய டீகலரேஷன் இருக்கும் வெயில்ல போறதுனால. ஸோ இப்போ இந்த அதெல்லாம் இது போல பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்றதுக்கு இது ஒரு சிம்பிள் சொல்யூஷனை நம்ம இதை பயன்படுத்தலாம். ஸோ இப்போ இது ஒரு நல்ல ஒரு எஃபெக்டிவான ரெமெடி. இதில் போட்டிருக்க பொருட்கள் பத்தி நீங்க கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்களேன். ஒவ்வொரு பொருட்களுமே ஸ்கின்னுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது, அதே போலவே ஸ்கின்னுக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. ஸோ இப்போ நம்ம இதை தொடர்ந்து போடும்போது ஸ்கின்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும். நம்ம எந்த ஒரு பேக்குன்னு எடுத்துக்கிட்டாலுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து போடணும். அப்போ மட்டும் தான் நம்ம ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஒரு நாள் போட்டுட்டு உடனே ரிசல்ட் கிடைக்கும் சொல்லிட்டு எதிர்பார்க்கவே முடியாது. இப்போ நான்லாம் பார்த்தேன்னா இப்போ பார்லர்ஸ் யூஸ் பண்ணுறதை விட இது போல் பேக்ஸ் நிறைய யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால நமக்கு அதனால ஸ்கின்னோட பெனிஃபிட்ஸ் அப்படின்னு நிறையவே கிடைக்கும்.
ஆனால் அதே போலவே இப்போ அந்த பேக் எதுவுமே போடாமல் இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேக் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு போட்டோம் அப்படின்னா ஒன்றும் ரிசல்ட் கிடைக்காது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு 1 வீக் தொடர்ந்து போட்டோம் அப்படின்னா நமக்கு ரிசல்ட் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். சரியா? இப்போ நம்ம அந்த பேக் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இது போல் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போடும்போது நமக்கு ஸ்கின்னுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்துக்களுமே கிடைக்கும். நம்ம இந்த பேக்கை எப்படி போடுறது அப்படின்னா, நம்ம இப்போ இந்த காலையில எழுந்துட்டு நம்ம ஒரு வீட்டில் இருக்கோம் அப்படின்னா குளிச்சுட்டு வந்தோடனே நம்ம இதை அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் வச்சுட்டு வாஷ் பண்ணணும். அதே போல ஒரு ஒர்க்கிங் விமன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஈவினிங் டைம்ல நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வெயிலில் போகிறதுனால நிறைய ஸ்கின் நிறைய டேமேஜ் இருக்கும். இப்போ நிறைய இப்போ வெயில் பொல்யூஷன் அப்படிங்கிறனால நிறைய டேமேஜ் இருக்கும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் இந்த ஒரு பேக் போட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஸ்கின் இந்த பேக் போட்ட பிறகு நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முக்கியமாகவே அடுத்த நாள் போகும்போது நமக்கு எந்த விதமான ஸ்கின்னில் மாற்றங்களுமே இருக்காது. அடுத்த நாள் ஒரு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்ச ஆப்பிள் போல் நல்ல ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கிறதுக்கு நம்ம இந்த ஒரு பேக் யூஸ் பண்ணலாம். இது நம்ம ஒரு வாரம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு வாரம் 1 or 2 டேஸ்லேயே நம்ம ஒரு சாதாரணமாக ப்ரிப்பேர் பண்ணும்போது சீக்கிரம் கெட்டு போயிடும். ஆனால் நம்ம இதில் போட்டிருக்கிற முக்கியமாக கிளிசரின் போட்டிருக்கோம், அதுக்கடுத்து விட்டமின் இ கேப்சூல் போட்டிருக்கோம் இல்லைங்களா? ரெண்டுமே நமக்கு ஒரு பொருளை கெட்டு போகாமல் ப்ரிவென்ட் பண்ணுற நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ்ஸ். இது வந்து ஆர்டிஃபிஷியல் கிடையாது. இதனால இந்த பாதிப்பு நமக்கு ஏற்படுத்தாது. இது எல்லாமே ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லி தான். ஸோ இந்த பேக்ஸ் இதெல்லாம் அப்ளை பண்ணி இதெல்லாம் நம்ம இதை ஆட் பண்ணிட்டு நம்ம இதை சேவ் பண்ணி வச்சோம், அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னாக்கா நமக்கு நம்ம இது ஒரு வாரம் வரைக்கும் எந்த விதமான ஸ்மெல்லும் வராமல் எந்த விதமான டீகலரேஷனும் ஆகாமல் நம்ம பேக் நம்ம வச்சதுபடியே இருக்கும். ஸோ இந்த ஒரு பேக் நமக்கு நல்லா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடியது. ஸோ இது ஒரு சிம்பிள் பேக் தான். நம்ம இதை ட்ரை பண்ணும்போது நிறைய health benefits and skin benefits நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த பேக்கை நம்ம இந்த அளவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கோம். இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இதை வந்து நம்ம ஓரளவு எடுத்துக்கிட்டு நமக்கு இந்த ஒரு கையளவு எடுத்துக்கிட்டு ஸோ இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், நமக்கு தேவையான அளவு, நமக்கு எந்த அளவு தேவைன்னு நமக்கு தான் தெரியும். இப்போ ஸ்கின் நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிட்டு இதை நல்லா அப்ளை பண்ணணும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நல்லா அப்ளை பண்ணணும், இது ரொம்ப முக்கியம். நான் எப்பவுமே ஃபேஸ் பேக் போடும்போது கையால் தான் அப்ளை பண்ணுவேன். ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஸ்கின்னுக்கு தேவையான ஸ்கின்ல நம்மளோட இந்த ஃபிங்கர்ஸ்லேயே வந்து நிறைய ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது ப்ரெஷரில் அப்ளை பண்ணும்போது ப்ரெஷர் பாயிண்ட்ஸோட இது நமக்கு கிடைக்காது. ஸோ அதனால ஸ்கின்ல கையால் அப்ளை பண்ணும்போது ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற ஸ்கின்ல ஸ்டிமுலேட் ஆகும்போது நமக்கு நம்ம என்ன பேக் போடுறோமோ அதனுடைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிற நமக்கு நிச்சயமாக உடனே கிடைக்கும். ஸோ இப்போ 1 or 2 time கூட வெயிட் பண்ண வேணாம். நம்ம இந்த பேக் போட்டுட்டு ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு வாஷ் பண்ணிட்டு வந்து பார்த்தா தெரியும் நமக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிற பேக் போடும்போதே கிடைக்கும். சில பேரோட ஸ்கின்னு பேக்கே போடாமல் இருக்கனால சீக்கிரமாக ட்ரை ஆகிடும், 10 நிமிஷம் ட்ரை ஆகிடும். ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா திருப்பியும் அந்த பேக்கு அப்ளை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதை நம்ம நிறைய அப்ளை பண்ணணும். இப்போ ஒன் டைம் போடும்போது நம்ம நிறைய எடுத்து அப்ளை பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இப்போ இதை முகத்தில் மட்டும்தான் போடணும்னு அவசியம் இல்லை. நம்மளாம் நமக்கு எங்கெல்லாம் கலர் சேஞ்சாக இருக்கோ, இப்போ வந்து வெயிலில் போகிறதுனால ஸ்கின் கலர் வந்து கையில் ஒரு கலர் இருக்கும், கழுத்தில் ஒரு கலர் இருக்கும் இல்லைங்களா? ஸோ இப்போ அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணா தொடர்ந்து போட்டுகிட்டே வரும்போது நமக்கு நல்ல சேஞ்சஸ் இருக்கும். எல்லாரும் நம்மள்ட்ட கேட்பாங்க, எந்த பார்லர் போயிட்டு எந்த ஃபேஷியல் பண்ணி கேட்பாங்க. இப்போ ரீசெண்டாக ஹைட்ரா ஃபேஷியல் அப்படிங்கிற ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த பேக்கில் முழுக்க முழுக்கவே கெமிக்கல், அதோட ரிசல்ட் அப்படிங்கிறது 1 வீக் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் இது போல் நேச்சுரல் பேக்ஸ், இயற்கையான நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம ப்ரிப்பேர் பண்ணி போடுற பேக்கோட பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நமக்கு கிடைக்கும். ஸோ இது வெரி சிம்பிள் பேக். இதை நம்ம ட்ரை பண்ணும்போது நம்மளோட ஸ்கின் ஃப்ரெண்ட்லி பேக்கும் கூட, நம்மளோட ஸ்கின்னுக்கு நிறைய ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கக்கூடியது. ஸோ இந்த பேக்கை நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா போட்டுட்டு அப்ளை பண்ணிவிட்டு இது நம்ம வாஷ் பண்ண வேண்டியது, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஸோ இது கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும் விடணும், அவ்வளோதான். இது நம்ம ரெகுலராக பண்ணணும். இப்போ வந்து ஒன் டே மட்டும் இல்லாமல் தினமும் மார்னிங்கும் நைட்டும் பண்ணலாம். இல்லை நமக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வச்சுட்டு இதை நம்ம ஒரு 1 வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா 1 வீக் ஒரு செஞ்சுட்டு அடுத்த வாரம் உங்களுக்கு ரிசல்ட்டை பார்க்கும்போது நமக்கு நல்ல ஒரு ட்ரெமாண்டஸான சேஞ்சஸ் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம முக்கியமாக அந்த ஸ்கின்ல இருக்கிற பிக்மெண்டேஷன் ரெடியூஸ் ஆகிடும், கலர் சேஞ்ச் வெயிலில் போகிறதுனால. ஸோ இந்த பேக்கில் நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறது 100% உத்தரவாதம் இருக்குது இதில். ஸோ நீங்களும் இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்கள். என்ன ரிசல்ட் வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you very much for seeing this video. Thank you.